2025ல நிறைய download ஆகி நிறைய ஃபாலோ அப் பண்ண எக்ஸசைசஸ் ஒரு 10 exercise உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதை ஒரே சீக்வன்ஸாக நான் பண்ணுறேன், 2-3 கவுண்ட்டு. நீங்கள் இதை பார்த்துங்க. செய்கிறதுனா கூட செய்யலாம். காலை நல்லா வைடாக வச்சுங்க. ஒரு சைடு வச்சு போயிட்டு கை மேலே, இன்னொரு சைடு வந்துட்டு மேலே, நல்லா உட்காந்துருங்க. இது ஃபர்ஸ்ட் exercise. ஹீல் மேலே தூக்கலாம், இல்லாட்டி ஹீல் உட்காந்தும் பண்ணலாம் நீங்கள். இந்த சைடு இந்த சைடு. இது ஃபர்ஸ்ட் exercise.
ஒரு
செகண்ட் exercise, காலை இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க வெளியில் பண்ணிட்டு கை இப்படி ஊனிட்டு கீழே போகிறப்ப இப்படி மேலே. கேட் கேமல்ல கால் பொசிஷன் மட்டும் சேஞ்ச். கீழே மேலே போகிறப்ப இந்த கால் இப்படி வெளியில், கீழே போகிறப்ப இப்படி. இது second exercise. Third exercise, squat பொசிஷன்லேருந்து ஆன் your knees திரும்பி மேலே வாங்க.
காலேஜில் காலேஜில்
கை இப்படி வச்சுட்டு இதை ஸ்ட்ரைட் பண்ணணும். செகண்ட் டைம் இந்த பக்கம் கீழே, திரும்ப மேலே, கை இப்படி வச்சுட்டு இதை ஸ்ட்ரைட். இது தென் ஸ்குவாட், மேலே வந்துட்டு அப், ஸ்குவாட் அப். இது ஃபிஃப்த் exercise. கீழே இருந்துட்டு இதை இப்படி பின்னாடி போயிட்டு ஃப்ரண்ட்டில் வாங்க. ஹாம்ஸ்ட்ரிங்க்கு workout இது. கீழே போயிட்டு ஃப்ரண்ட்டில், கீழே போயிட்டு இதை டக் பண்ணாதீங்க, ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு பின்னாடி போயிட்டு திரும்ப வாங்க. நெக்ஸ்ட் exercise, கீழே உட்காந்துருங்க. உட்காந்துட்டு இந்த கால் ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு இதை ரிவர்ஸ். இது அதே மாதிரி இந்த கால் ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு இது. Next exercise,
காலேஜில்
full plank position. Full போயிட்டு அப்,
பேக்கே ஒன்று இருக்குது.
ஃபுல் போயிட்டு டவுன்வர்ட் டாக், அப்போ டாக் சொல்லுவாங்க இதுக்கு. இது பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு இந்த கால் இங்கே வச்சுட்டு இந்த கால் இப்படி வச்சுட்டு இதை கிக் பண்ணி பின்னாடி போகிறது, கிக் பண்ணிட்டு பின்னாடி போகிறது. நெக்ஸ்ட் exercise, இதை அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் போயிட்டு காலை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுறது. திரும்ப இப்படி வந்துட்டு ஃபுல் பிளாங்க், திரும்ப உள்ளே போயிட்டு ரைஸ். இந்த exercise. நெக்ஸ்ட் வந்து ஒரு பக்கமாக இப்படி படுத்துருங்க. இந்த காலை இப்படி வச்சுருங்க. இந்த கை மேலே வச்சுட்டு இது மேலே தூக்கி இந்த பல்ஸ், திரும்ப கீழே போயிடுறது, மேலே தூக்கி இந்த பல்ஸ், இந்த பல்ஸ். லாஸ்ட் exercise, இதை அப்படி வச்சுங்க எல்போ பிளாங்க்ல இந்த பக்கம் போய் டச் பண்ணுறது ஃப்ளோரை.